சயான் பாந்திரா இணைப்பு சாலை தாராவி காமராஜ் நகர் பகுதியில் அமைந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் நூதன ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா டிசம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதி விமரிசையாக நடைபெற்றது. 4ஆம் தேதி காலை 5 மணிக்கு மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், பஞ்சகவ்ய பூஜை, வேதிகார்ச்சனை, கும்ப பூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம், ஸ்ரீ நவக்கிரக ஹோமம், பிரம்மச்சாரி பூஜை, கோபூஜை, பூர்ணாகீதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. மாலை 5:30 மணிக்கு மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, மிருத்சங் ரகனம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரம், கலாஹர்ஷணம் நடைபெற்றது. இரவு 9 மணிக்கு முதற்கால யாக பூஜை, பூர்ணாகீதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், யந்திரஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நடைபெற்றது. 5ஆம் தேதி காலை 7:40 மணிக்கு மேல் மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், பிம்பசுத்தி மூர்த்தி, ரக்ஷாபந்தனம், இரண்டாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம், ஸ்பர்சாகீதி, திவ்யாகீதி, மகா பூர்ணாகீதி, யாத்ராதானம், கும்பம் எழுந்தருள்தல் நடைபெற்றது. 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் உத்திராடம் நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் சித்த யோகமும் கூடிய சுபயோக தினத்தில் மகர லக்னத்தில் ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்கள் ஸ்ரீ அருணாசலேஸ்வரர், ஸ்ரீ வடபத்ரகாளி அம்மன், ஸ்ரீ கருப்பசுவாமி, ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ நவக்கிரக மூர்த்திகள், ஸ்ரீ நாகேஸ்வரர் ஆகியோருக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக பூஜையை சிவகாசி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் அர்ச்சகர் சிவாகம கிரியா விசாராத் எஸ். சுந்தர மகாலிங்க சிவம், சிவாகம ரத்னம் ஆர். கண்ணபிரான் சிவம் ஆகியோர் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு கோவில் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் தலைவர் விஜய் அருமை நாயகம் நாடார், உபத்தலைவர் டி கணேசன் நாடார், செயலாளர் பி சமுத்திரமுத்து நாடார், பொருளாளர் டி முருகப்பெருமாள் நாடார், தணிக்கையாளர் எம் அந்தோணிராஜ் நாடார், ஆலோசகர் ஏ செல்லத்துரை நாடார் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.